ஆயாத்துக்காரரு, அந்த தேங்காய் மட்டும் வாங்க.
ஏனுங்க? ஆ, அதான். உடைக்கலாங்களா?
உடச்சு கூடாயா.
ஆ, சரி.
குட்டி பாப்பா தண்ணிக்கு எதிர்பார்த்துட்டு நிற்கிறா. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை ஸ்பூனு கடுகு. கடுகு நல்லா பொரியிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, 3 கொத்து கருவேப்பிலை. தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் மணமாக இருக்குது. கிள்ளி வச்ச வரமிளகாய் 5 காய். இதை கழுவி போயிடும். ரெண்டா ரெண்டா உடச்சி வச்ச முந்திரி பருப்பு 10. நல்லா பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் கொட்டலாம். நல்லா வறுபட்டு போச்சு. திருவி வச்ச தேங்காய் ஒரு கப்பு. கருவாத வறுத்துக்கணும். தேங்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் தண்ணி சுண்ட வேணும். நல்லா நல்லா வதக்கணும். ஒரு கப்பு, இதான் 2 கப்பு.
3 கப்பு போதுமான உப்பு. தூள் உப்பு போட்டுக்குங்க, கல் உப்பு போட்டால் கிடையாது. இறக்கலாம். நல்லா கிளறிக்கணும். தேங்காய் சாப்பாடு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ம். இந்த உனக்கு வாங்கிக்க, சின்ன தட்டில் வா, இந்தா.
சாப்பாடு பேர் பல பல பலன்னு மல்லிகை பூவாக இருக்குது பாரு.
ம், போதும், வாங்கிக்கிறேன்.
கண்ணே சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ஐயா. ஆ, சரி ஐயா. ஐயா, சூப்பராக இருக்குது ஐயா தேங்காய் சோறு.
ஏ கண்ணு, உனக்கு சூப்பராக இருக்குதா? தேங்காய் சோறு நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். தேங்காய் சோறு அவ்வளோ ருசியாக சூப்பராக இருக்குது. தேங்காய் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. இந்த மாதிரி தேங்காய் சோறு கிளறி கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். கொஞ்ச நேரத்து வேலை தான். பசங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.